Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம சுகன்யாவை வந்து நம்ம பழனியை வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம பழனிக்கு ஏற்ற பொண்ணு நம்ம சுகன்யா கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் சாதகமாக தான் இந்த சுகன் சுகன்யா வந்து இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே, அதாவது சுகன்யா பண்ணுற தப்பு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கணும் நம்ம பாண்டியன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம பழனி வந்து கோவத்தில் சக்திவேல் முத்துவேல் வீட்டில் இருக்கவே கூடாது, இந்த வீ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை கூட்டிகிட்டு பாண்டியன் வீட்டுக்கே வந்துடுறாங்க. பாண்டியனுமே நம்ம பழனியை ஏற்றுக்கிறாங்க. நீ இதே வீட்டில் இருடா, நீ சந்தோஷமாக இருடா, அதுவே எனக்கு போதும், அந்த அந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட உங்கள் அண்ணனுங்களோட இருக்கிறத நீ நம்ம வீட்டிலே சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து பழனியே அவங்க வீட்டிலேயே இருக்க வைக்கிறாங்க. நம்ம கோமதிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பழனி நீ இல்லாமல் இந்த வீடே வெறிச்சோடி போய் இருந்துச்சுடா, எப்படியோ நீ திரும்ப வந்துட்ட, இனி என்னை விட்டுட்டு போகாத பழனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி அழுதுகிட்டே நம்ம பழனியை ஹக் பண்ணி ரொம்பவே பாசத்தை எல்லாமே கொட்டுறாங்க. இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, அக்கா கவலைப்படாதக்கா, இனி நான் இங்கே தான் இருப்பேன், மாமா மாமா மச்சான் கூட இப்போது கடைக்கு போயிட்டு வேலை செய்கிறது, இந்த வீட்டில் இருக்கிறது, அதே சமயம் மாப்பிள்ளைங்களோட பேசிட்டு சந்தோஷமாக இருக்கிறது, அதுதான்க்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனி அதெல்லாம் நடக்கும். அந் என் அண்ணனுங்க வீட்டுக்கு போயிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இப்போ தான் என் சந்தோஷமெல்லாம் திரும்பி வந்த மாதிரி இருக்குக்கா, இனி நான் இந்த வீட்டிலே இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு பழனி இனி நீ சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கலாம்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனிக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே நம்ம கோமதி சமைச்சு வைக்கிறாங்க. எல்லாருமே பாண்டியன் அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே ஒன்று சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு வந்த மறுநாளே வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, என்னப்பா நீ வந்து ரெண்டு நாள் கூட ஆகலை, வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிற, அதெல்லாம் எதுக்குப்பா, நீ வேண்டா, எங்கள் வீட்டில் உள்ளவங்க செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் என்ன மாமா இருக்குது, நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் நல்ல பேர் எடுத்துக்கிட்டு உள்ளே போயிட்டு பழனி கூட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இந்த வீட்டில் இந்த வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இந்த வீட்டோட அடிமை மாதிரி நான் என்னால் இருக்க முடியாது, இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்கிறதுக்கு நான் வேலைக்காரியே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பழனியை குடஞ்சி எடுக்கிறாங்க. ஆனால் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் நல்லவங்க மாதிரி ம நடிச்சுட்டு நம்ம பழனி உசுரை பயங்கரமாக வாங்குறாங்கன்னே சொல்லலாம் இந்த சுகன்யா. இதுக்கெல்லாம் க சரியான ஒரு முடிவு வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்னப்பா ரூம் எல்லாமே உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொ கேட்குறாங்க. நம்ம சுகன்யா இருந்துட்டு ரொம்பவே நல்லவ மாதிரி ரொம்பவே நடிக்கிறாங்க. ஓ அதெல்லாம் நல்லா தான் இருக்குமாம்மா, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பழனிக்கிட்ட வேற மாதிரி இருக்காங்க, வேற மாதிரி நடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். உண்மையான முகத்தை பழனிக்கிட்ட தான் காட்டுறாங்க.
அங்கே ரூம் வந்து நல்லாவே இல்லை, எவ்வளோ சின்னதாக இருக்குது, மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது, இந்த ரூம்லலாம் என்னால் இருக்கவே முடியல, சே அங்கே நான் ராணி மாதிரி வாழ்ந்துருந்துருப்பேன், இங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த சின்ன ரூம்குள்ளே என்னை கஷ்டப்பட வச்சுட்டீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி வந்து ஈரட்டவலை ஷோல்டர் மேலே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஈரட்டவலெல்லாம் போடாதீங்க, ஜலதோஷம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் ரொம்பவே பச்சையாக நடிக்கிறாங்க இந்த சுகன்யா. நம்ம பாண்டியன் இருந்துட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, பரவாயில்ல பழனிக்கு ரொம்ப நல்ல பொண்ணு கிடச்சிருக்கு, எப்படியோ அவங்க அண்ணனுங்களாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலுமே பழனி சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும், ஏதோ நல்ல பொண்ணை தான் பார்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி வந்து சுகன்யாவை பற்றி ரொம்பவே தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் எல்லார் முன்னாடியும் இந்த சுகன்யா வந்து ரொம்பவே நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம அரசி வந்து காலேஜ் போகிறாங்க. அப்போ காலேஜ் போகிற அப்போ நம்ம குமார் குமார் வந்து அவங்க வீட்டுக்கு நேராகவே வெளியே வந்து நின்றுக்கிறாங்க. நம்ம அரசி இருந்துட்டு நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே குமரனுமே சைகை காட்டுறாங்க. அப்போ தான் முத்துவேல் சி சாரி சக்திவேல் வந்து வெளியே வராங்க. என்னடா அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிட்ட போல, பரவாயில்ல உன் ரூட்டுக்கு வந்துருச்சு அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருடா பொண்ணு அது இதுன்னு அந்த பொண்ணு பின்னாடி பாசம் காட்டுறதா நினச்சின்னு அவங்க அப்பா பாண்டியனை நீ பழி வாங்காமல் விட்டுறக்கூடாது, இந்த பொண்ணை கரெக்ட் பண்ணது முக்கியமான காரணமே பாண்டியனை வந்து பழி வாங்குறதுக்காக தான், அதை மறந்துட்டு போகிற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க. இங்கே இது எல்லாத்தையும் கவனிச்ச சுகன்யா வந்து சக்திவேல்கிட்டையும் குமார் குமார்கிட்டையும் பேச வராங்க. இங்கே சுகன்யா வந்ததுமே குமாரும் சக்திவேலும் பேசுகிறத ஸ்டாப் பண்ணிடுறாங்க. என்னங்க நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதே சமயம் நீங்கள் எதுக்காக அந்த பொண்ணை லவ் பண்ணுறீங்கன்னு தெரியும், அரசி புள்ளியை வச்சு தானே நீங்கள் அந்த குடும்பத்தவே பழி வாங்க போகிறீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், அந்த குடும்பத்தை பழி வாங்க நானும் உங்களுக்கு உதவி செய்கிறேன், என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து சக்திவேல் கேட்டு கேட்க சக்திவேல் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. பரவாயில்ல நம்ம பக்கம் தான் இருக்குது, ஆனால் இது நடிப்பா உண்மையான என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சக்திவேல் யோசிக்க எங்கள் சுகன்யா இருந்துட்டு இங்கே பாருங்க, ஏன்னா நீங்கள் நூறு பர்சன்ட் நம்பலாம், கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக தான் நான் இருப்பேன், அந்த வீட்டில் உள்ள யாருமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா சொல்கிறாங்க. சக்திவேலுமே இங்கே சுகன்யாவை வந்து நம்பிடுறாங்க. சரிப்பா அது வந்து எப்படி சொல்கிறதுனா நீங்கள் தயக்கப்படாமல் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்ல சொன்னாலுமே நான் கண்டிப்பாக செய்யறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா சொன்னதுமே சக்திவேலும் குமாரும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேல் இருந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த பாண்டியனை தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அந்த பாண்டியனை பழி வாங்கணும், அந்த பாண்டியன் வந்து ஊர் முன்னாடி எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும், அப்படி ஒரு செயலை செய்யணும். அதே சமயம் அவங்க மூணு பிள்ளைய பெற்றுக்கிறான் பாரு, அந்த மூணு பிள்ளையுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலைக்கு தனித்தனியாக பிரிஞ்சு போகணும், அவங்க யாருமே ஒன்றாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து ரொம்பவே கொடூரமாக யோசித்து சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க. எங்கள் சுகன்யாவுமே நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் சூப்பராக பிரித்து காட்டிடுறேன், அந்த வீட்டவே நாலு துண்டாக அதை துண்டாக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து சொல்கிறாங்க. இவ் அதாவது சுகன்யா சக்திவேல் குமாரும் மூணு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
ஆனாலும் நம்ம பாண்டியன் வந்து அந் அவங்களோட குடும்பத்தை வந்து குருவி கூடு மாதிரி இருக்கிற குடும்பத்தை கண்டிப்பாக பிரிய விட மாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த சுகன்யா வந்து சதி செய்ய வர போகிறாங்க. நம்ம பழனி இருந்துட்டு நம்ம சரவணன் கிட்ட, கதிர்கிட்ட, நம்ம செந்தில் கிட்ட மூணு பேர்கிட்டயும் சொல்கிறாங்க, நம்ம ரெண் மூணு பேரும் நாலு பேரும் ஒன்று சேர்ந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சுடா, வாங்க மாப்பிள்ளைங்களா நம்ம மேலே போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு நைட் ஃபுல்லாக நம்ம ஒன்றாவே தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி கூப்பிடுறாங்க. அதே மாதிரி நாலு பேரும் போயிட்டு ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என் அண்ணனுங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா, ஆனால் இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்றது அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டாங்க, அது என் மனசை ரொம்பவே பாதிச்சிருச்சுடா. என் கூட பிறந்தவங்களா இருந்துட்டு அந்த மாதிரி ஒரு காரிய அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி எனக்கு பொண்ணையே மாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, என்னால் மனசே அதை ஏற்றுக்கவே முடியலங்களா மாப்பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கதிர் இருந்துட்டு, என்ன மாமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அதுதான் உனக்கு கல்யாணம் நடந்துருச்சுல்ல, அவங்க சொன்னால் அது உண்மையாக ஆயிட போகுது, நீ சுகன்யா அத்தை கூட ரொம்ப சந்தோஷமா இரு மாமா, இதெல்லாம் இப்போ நினச்சி நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிர் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. சரி மாமா, சுகன்யா அத்தை உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்கல்ல, உங்கள் ரெண்டு பேருக்கும் செட் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம பழனி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அவங்க எங்கள் அண்ணனுங்களை விட அவ ரொம்ப பெரிய கேடியாட்டுங்குதுடா, உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் நல்லவ மாதிரி நடிக்கிறா, ஆனால் என்கிட்ட தான் அவ உன் அவளோட உண்மையான முகத்தவே காட்டுறாடா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே சொல்கிறாங்க. எங்கள் கதிர் இருந்துட்டு, என்ன மாமா நான் கேள்வி கேட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, இப்போ சுகன்யா அத்தை கூட கனவுல மிதக்குறீங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிர் கேட்க, எங்கள் பழனி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, பரவாயில்ல, இப்போ தான் நாங்கள் பேசவே ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் அவ்வளோவா அவளை பற்றி நான் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து அதோட முடிச்சுக்கிறாங்க. இவங்க நாலு பேருமே ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து நம்ம சுகன்யா வீடு ஃபுல்லாக தேடுறாங்க, பழனியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மீனா கிட்ட நம்ம ராஜி கிட்டலாம் கேட்குறாங்க, எங்கே அவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கே இருப்பாங்க, மேலே மொட்டை மாடியில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. சுகன்யா இருந்துட்டு உடனே அங்கே போக பார்க்குறாங்க. இங்கே ராஜி இருந்துட்டு, என்னங்க சித்தப்பாவை பிரிஞ்சு உங்களால் இருக்க முடியல போல், அவ்வளோ லவ்வா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப நேரம் ஆச்சு அவரை பார்த்து, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டு பார்க்குறாங்க. அங்கே நாலு பேர் ரொம்பவே ஜாலியாக பேசி சந்தோஷமாக இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சுகன்யாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இவங்க எல்லாருமே பிரித்து ஆகணும், ஒருத்தர் கூட ஒருத்தர் முகத்தை பார்த்து பேசிக்கவே கூடாது, எப்படியாவது நாலு துண்டாக துண்டாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா வந்து கீழே ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாங்க. அதாவது கதிரை பற்றியோ செந்திலை பற்றியும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க. என்னை இப்படியெல்லாம் திட்டுறாங்க, பழனி கூட சேர்ந்து என்னை பேசக்கூட விட மாட்டேன்றாங்க, எப்போ பாரு தனியாக கூட்டிகிட்டு கூ போய் பேசுகிறாங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்ல, பாண்டியனுக்கு ஒரு மாதிரி சுருக்குன்னு இருக்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் இது என்னவோ சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து யோசிக்கிறாங்க. அப்படியெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்கம்மா, சும்மா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் பழனி வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பழனிக்கிட்ட நம்ம சுகன்யா வந்து ரொம்பவே கடுப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே எங்கள் பழனி சாரி நம்ம பாண்டி வந்து கேட்குறாங்க. பழனிக்கிட்ட நம்ம சுகன்யா பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. எதுக்காக அங்கெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் என் கூட தான் இருக்கணும், உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நான் அந்த வீட்டில் இருந்திருந்தாவே ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன், இங்கே வந்து சின்ன ரூமுக்குள்ளே கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, மூச்சு கூட விட முடியல, இந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட அவங்களோட உண்மையான முகத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம பாண்டியன் வந்து பார்த்துட்டு சுகன்யாவை பயங்கரமாக திட்டுறாங்க. எதுக்காகமா இப்படி அவனை பேசிக்கிட்டு இருக்க, அந்த வீட்டில் இருந்திருந்தா நீ கண்டிப்பாக சந்தோஷமாகவே இருந்திருக்க மாட்ட, நான் உன்கிட்ட முன்ன கேட்டதுக்கு ரூமெல்லாம் நல்லா தான் இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொன்னேன், இப்போ அவன்கிட்ட ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எங்ககிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்க, என்னம்மா, ஓ நீ தான் சக்திவேலும் முத்துவேலும் பார்த்து வச்ச பொண்ணாச்சே, அவங்கள மாதிரி தானே இருப்ப, உன்னுடைய திட்டம் எதுக்கு எதுவுமே இங்கே நடக்காது சுப்பா, எது எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து எங்கள் சுகன்யாவை பயங்கரமாக திட்டுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன